நண்பர்களுக்கு வணக்கம். ப்ளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷனை போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது வந்து தான் evaluate Bluetooth L1 RD service, அந்த எவாலுவேட் மிஷினுக்கானது. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பின்னு இருக்கும், மொபைலில் சொருகிற மாதிரி கனெக்டர் பின்னு. அதிலேருந்து சொருவி உங்கள் மொபைல் கூட அந்த கேபிளில் கனெக்ட் பண்ணணும். ஒரு முறை மட்டும், ஃபஸ்ட்டு டைம் மட்டும் கேபிளில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்போடு அது கனெக்ட் ஆகி இது போல் இன்ஸ்டால் ஆகி ஆக்டிவேஷன் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளூடூத்தில் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் அப்டேட்டுக்காக இந்த ஆப்போட அதுக்கு வந்து பவர் அதிகமாக தேவைப்படுறதுனால உங்களுடைய மொபைல்லேருந்து இதுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் அதிகமாக அந்த மிஷினுக்கு எடுத்துக்கிட்டு அது வந்து அப்டேஷன் ஆகிடுது. இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு. ப்ளஸ்ஸு ஒரு முறை இந்த மாதிரி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். மேலும் நீங்கள் யாருக்காவது அப்படி ஆகலைன்னா எனக்கு இன்டிமேஷன் பண்ணுங்கள். என்கிட்ட மிஷின் வாங்கியிருந்தால் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். வேறு பக்கம் வாங்கியிருந்தீங்கனாலும் அது என்ன டீட்டெயில்னு அந்த வாங்கின பக்கம் கேளுங்க. அவங்க சப்போர்ட் பண்ணலைனாலும் எனக்கு கூப்பிடுங்க. எங்களால் என்ன சப்போர்ட் முடியுமோ அதை நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். மேலும் ஆதார் மூலம் பணம் எடுக்கிற ID, banking CSP, Fino bank CSP மற்றும் உங்களுக்கு Suryoday bank CSP, ESAF bank CSP, இந்த மாதிரி banking CSP, Bluetooth biometric, Mantra L1, Morpho L1, identify machine, இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டெக்கு, இந்த மாதிரி L1 டிவைசஸும் தரோம். மேலும் இந்த டிவைஸ் உங்களுக்கு எப்போ பழுதானாலும் அதுக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணணும், என்ன சொல்யூஷனுங்கிறதுக்கான பார்த்து உங்களுக்கு கம்பெனிக்கு அனுப்பணும்னா கம்பெனிக்கே அனுப்பி அதை கிளியர் பண்ணி தரோம். அதனால் நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கான சர்வீஸபிள் எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அதுக்கான வேல்யூஷன் எவ்வளோ இருக்கோ பண்ணி தருவோம். சரிங்களா? தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். நன்றி.